தங்கம் விலை எப்போ குறையும்?
குறையிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி.
இது எப்போ வரைக்கும் நீடிக்கும்? இதே இதே இதில் இல்லை இன்னும் எந்த பீக் வரைக்கும் போகும்?
இல்லை, எப்பவுமே சொல்லும்போது சொல்லுவோம், தங்கத்தின் மீது நம்பிக்கையாக முதலீடு செய்யலாம். ஆனால் உலகத்தில் உண்மையான கரன்சினா கோல்டு தாங்க, மீதி எல்லாமே பேப்பர் தான்.
தங்கம் விலை எப்போ குறையும்?
குறையிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா உலக பொருளாதாரத்துடைய சூழ்நிலை மற்றும் ஜியோ பொலிட்டிக்கல், அதாவது இந்த போர் சூழல், வர்த்தக போர், இது எல்லாமே அந்த தங்கத்துடைய விலை குறைக்காத பார்த்துக்கிறது. ரெண்டாவது, அமெரிக்கா டாலருடைய மதிப்பு வந்து சிறிது சிறிதாக அது இழந்துட்டு வருது ஒரு பக்கம். இது எல்லாமே வந்துட்டு தங்கத்துடைய விலை இந்தியாவில் குறைவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவுன்னு சொல்லி சொல்லலாம்.
இது எப்போ வரைக்கும் நீடிக்கும்? இதே இதே இதில் இல்லை இன்னும் எந்த பீக் வரைக்கும் போகும்?
இல்லை, தொடர்ந்து நீங்கள் நீங்கள் மொத்தமாக பாருங்கள், அதாவது லாங் டேர்மில் பாருங்கள், தொலைநோக்கு பார்வையோடு பார்த்தீங்கன்னா தங்கத்துடைய விலை தொடர்ந்து ஏறிட்டு தான் வருது. நடுவில் வந்து கொஞ்சம் குறையுது, ஏறுறது எல்லாமே அந்த மார்க்கெட் ஃப்ளக்சுவேஷனு.
ம்.
ஆனால் ஒட்டு மொத்தமாக நீங்கள் ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் எடுத்து நீங்கள் கணக்கு எடுத்து பார்க்கும்போது தொடர்ந்து தங்கம் விலை உயர்ந்து கொண்டு தான் வந்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் கோவிட்லேருந்து எடுத்துக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த ஜனவரியில் என்ன விலை இருந்தது, இப்போ என்ன விலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு ஒரு நூறு சதவீதம் வந்து விலை ஏறி இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து நாற்பது நாற்பத்தி மூணு லட்ச ரூபா இருந்தது ஒரு கிலோ தங்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு, ஒரு கோடி அப்படிங்கிற அளவில் போய் தொட்டிருக்கு. ஸோ இந்த அஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே டபுள் ஆயிடுதுன்னே சொல்லலாம். தொடர்ந்து அதனுடைய சரித்திரம் நீங்கள் இன்னும் இன்னொரு பத்து வருஷம் பின்னால் போங்க. இப்போ அஞ்சு வருஷம் போன மாதிரி அடுத்த பத்து வருஷம் போனீங்க, ரெண்டாயிரத்தி பத்தில் என்ன விலை இருந்தது, தொடர்ந்து தங்க விலை உயர்ந்து கொண்டு தான் வருகிறது. அதனால தான் எப்பவுமே சொல்லும்போது சொல்லுவோம், தங்கத்தின் மீது நம்பிக்கையாக முதலீடு செய்யலாம். ஆனால் உங்களுடைய முதலீடுகள் தொலைநோக்கு பார்வையோடு மட்டும்தான் இருக்கணும். இன்றைக்கி வாங்கிட்டாங்க, இன்னொரு மூணு மாதம் பொறுத்து விலை ஏறிடுமானா நிச்சயமாக ஏறாது. அதை நம்பி நீங்கள் முதலீடே செய்யாதீங்க. நீங்கள் வந்து அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அப்படிங்கிற மாதிரி தொலைநோக்கு பார்வையோட முதலீடு செய்யுங்க.
இப்போ மார்க்கெட்டில் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா அது ஒரு பீக்கு போகுது, கரெக்ஷன் ஆகுது, திரும்ப விழுது, திரும்ப பீக் போகுது, இந்த மாதிரியான ஒரு ஃப்ளக்சுவேஷனாக ஒரு இது இருக்கும் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். தங்கத்தில் அந்த மாதிரி கிடையாது, கிராஜுவலாக அப்படியே மேலேயே தான் போகுது. பெரிய ஃபால் அல்லது பெரிய கரெக்ஷன் அப்படின்னு ஏதாவது
பெரிய கரெக்ஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்ன வந்தது, ஆனால் அது வந்து பெரிய ஃபாலாக இருந்தது.
இல்லை.
இப்போ சமீபமாக இப்போ இருக்கிற சூழ்நிலை வந்து நிறைய விஷயங்களை மாறி இருக்குது. அதனால வந்து பெரிய ஃபால் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா வளர்ந்த நாடுகள் அல்லது வளர்ந்து கொண்டிருக்கும் நாடுகள் பெருமளவில் தங்களுடைய நாட்டினுடைய முதலீடுகளாகவே தங்கமாக மாற்றி வருகின்றன. பெரும்பாலான நாடுகள் வந்து மற்ற நாட்டுடைய கரன்சியை எல்லாமே கொடுத்து அவங்க எல்லாமே கோல்டாக தான் வாங்கி அவங்களுடைய ட்ரெஷரில் ஸ்டாக்காக வச்சுட்டு வராங்க.
ம்
நீங்கள் அதில் சைனா எடுத்துக்கலாம், இல்லை யூரோப்பியன் கண்ட்ரீஸில் எடுத்துக்கலாம், இல்லை ரஷ்யா எடுத்துக்கலாம், அமெரிக்காவே எடுத்துக்கலாம். அவங்களாம் பெரிய அளவில் வந்துட்டு ஸ்டாக் வந்து கோல்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே வராங்க டே பை டே. ஸோ அவங்களுக்கே அதோடைய வேல்யூ புரியுது. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணாவே போகிறோம். கண்டிப்பாக வரும் காலங்களில் தங்கம் விலை வந்து ஒரு உச்சத்துக்கு போகும். உண்மையான கரன்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டா உலகத்தில் உண்மையான கரன்சினா கோல்டு தாங்க. மீதி எல்லாமே பேப்பர் தான்.
ம்.
என்ன வேணாலும் எடுத்துக்கோங்க, எல்லாம் பேப்பர் தான். கோல்டுக்கு நிகர் கோல்டு மட்டும்தான், தங்கத்திற்கு நிகர் தங்கம் தான்.